வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, சென்னையிலிருந்து டெல்லிக்கு நிறைய ரயில்கள் இயக்கப்பட்டு கொண்டிருந்தாலும் கூட ஒரு ரயில் ஆனது ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்த ரயிலாக இதுவரைக்கும் இருந்தது. அதுதான் ஏழைகளின் ரதம் என்று அழைக்கப்படக்கூடிய கரீப் ரத் எக்ஸ்பிரஸ். ஒவ்வொரு சனிக்கிழமையுமே காலையில் 6 மணிக்கு சென்னை சென்ட்ரலில் இருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது விஜயவாடா, அதற்கடுத்து பல்லார்சா இப்படி முக்கியமான நிறுத்தங்களில் நிறுத்தி மறுநாள் காலையில் 10:30 மணிக்கு டெல்லியில் இருக்கக்கூடிய நிசாமுதீன் ரயில் நிலையத்தை சென்றடையும். அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை போகக்கூடிய இந்த ரயிலானது திங்கட்கிழமை ஈவினிங் 3:35 மணிக்கு கிளம்பி செவ்வாய்க்கிழமை நைட்டு 9 மணிக்கு சென்னை சென்ட்ரல் வரும். எல்லா ரயில்களுமே இப்போது LHB பெட்டிகளாக மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த ரயிலை இனிமேல் நம்மால் பார்க்க முடியாது. ஏன்னா அந்த பச்சை கலரில் இருக்கக்கூடிய அந்த பெட்டிகள் அப்படிங்கிறது ரொம்பவும் அற்புதமாக அருமையாக இருக்கும். ஆனால் தேர்ட் ஏசி எக்கானமி பெட்டிகள் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அங்கே வசதிகள் அப்படிங்கிறது நமக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருந்தது. அந்த ட்ரெயினில் நம்ம ஏற்கனவே பயணப்பட்டிருக்கோம். ஆக்ராவில் இருந்து சென்னைக்கு அந்த ட்ரெயினில் நம்ம வந்திருக்கோம் அஜ்மீர் சீரீஸில் போயிட்டு வரும்போது. ஒருவேளை அந்த ட்ரெயினை நம்ம பயணப்படாமல் இருந்திருந்தோம்னா அந்த பச்சை கலர் ட்ரெயினை இது வரைக்கும் நம்ம மிஸ் பண்ணியிருப்போம். அதை நம்ம பயணப்பட்டுட்டோம். அப்போது இருந்தே பேசப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ரயில் எப்போது LHB பெட்டிகளாக மாற்றப்படும் அப்படின்னு ஒரு கேள்வி அப்படிங்கிறது இருந்தது. அதற்கான அறிவிப்பை ரயில்வே ஆனது வெளியிட்டிருக்கிறது. இன்று இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஜூன் 15ஆம் தேதி. இன்னைக்கு காலையில் சென்னையில் இருந்து கிளம்பின ஒரு புதிய ரயிலானது, LHB ரயிலானது டெல்லியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இனிமேல் அந்த பச்சை கலர் பெட்டியை நம்மால் நிச்சயமாக பார்க்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, சென்னை டெல்லி கரீப் ரத் எக்ஸ்பிரஸ் LHB பெட்டிகளாக மாற்றப்பட்டு விட்டது அப்படிங்கிற அறிவிப்பு வந்திருக்கிறது. இதில் 15 தேர்ட் ஏசி எக்கனாமி பெட்டிகளும் 2 லக்கேஜ் பெட்டிகளும் இருக்கும். ஏழைகளின் ரதம் அப்படிங்கிறது உண்மையிலேயே பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, ஏழைகளும் ஏசி பெட்டிகளில் பயணிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு காரணத்திற்காக அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த ரயிலானது பச்சை கலரில் அப்படியே அழகாக ஜொலிச்சுக்கிட்டு இருந்தது. அந்த ரயிலானது மாற்றப்பட்டிருப்பது ஒரு அளவுக்கு மகிழ்ச்சியான விஷயம்தான். ஆனால் பழமையை நாம் மறந்து விட்டோமா அப்படிங்கிற ஒரு எண்ணமும் நமக்கு இருக்கிறது. ஆனால் காலத்திற்கும் நேரத்திற்கும் ஏற்ப, கால ஓட்டத்திற்கு ஏற்ப மாற்றங்களை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. சாதாரண ICF பெட்டிகளிலிருந்து LHB பெட்டிகளாக மாற்றப்படும் போது இந்த ரயில்களில் கூடுதலாக இருக்கைகளும் கிடைக்கும்.
அதே நேரத்தில் நமக்கு உட்கார்றதுக்கு இல்லை படுத்து தூங்கிட்டு போகிறதுக்கு நல்ல வசதியான ஒரு பேஸும் கிடைக்கும் அப்படிங்கிறது மிகப்பெரிய உண்மையாக இருக்கிறது. இந்த கரீப் ரத் எக்ஸ்பிரஸ் ரயிலானது கூடிய விரைவில் LHB பெட்டியாக மாற்றப்படும் அப்படின்னு பல நண்பர்கள் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போது அது மாற்றப்பட்டு விட்டது. இதற்கு முன்பாக கூட பெங்களூரிலிருந்து வரக்கூடிய ஒரு கரீப் ரத் எக்ஸ்பிரஸ் ஆனது LHB பெட்டியாக மாற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நீண்ட தூரம் செல்லக்கூடிய கரீப் ரத் எக்ஸ்பிரஸ், ஏழைகளின் ரதமாக இருக்கக்கூடிய சென்னை டெல்லி கரீப் ரத் எக்ஸ்பிரஸ் LHB பெட்டியாக மாற்றப்பட்டிருக்கிறது. தகவல்களை பகிரவும். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம்.